ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கம்மங்கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. எல்லாத்துக்குமே ஹெல்த்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆள் வரையும் சாப்பிட்லாம். இதை வந்து இப்போ உடனடியாக உடச்சி உடனடியாக எப்படி சாப்பிட்றதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ஆளுக்கு போகிறதுனால நான் இதை வந்து புடச்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுங்கிறதுனால ஒரு கால் கப்பு எடுத்து நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். ஒரு ஆளுக்கு வந்து இது போதும். இதை போய் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொட்டுது. இது வந்து உடனே உடனே அரைச்சி உடனே செய்கிறது. இது வந்து கஞ்சி. கூழுனா நைட்டு க காய்ச்சி வச்சு காலையில் தயிர் போட்டு சாப்பிட்டா அது நல்லாயிருக்கும். இது வந்து உடனே காய்ச்சி உடனே குடிக்கிறது. வாங்க கிச்சன் போகலாம். இதில் ஒரு நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் அந்த பவுடரை போட்டு கலந்துக்கலாம். இந்த உடச்சி வச்சுருக்கோம்ல, இதை போட்டு கலந்துக்கலாம். கொதிக்கட்டும். இதில் என்ன பண்ணிடலாம், கொதிக்கும் போது கொஞ்சம் அரை உப்பாக தான் போட்டுக்கணும். இதுக்கு அரை உப்பு கல் உப்பு போட்டுக்குவோம். கொதிக்கட்டும். இதில் நம்ம அதில் போட்டோம்னா அப்படியே கட்டிப்பட்டுக்கும், கிண்ட முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம், இதை தனியாக போட்டு ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் கிண்டிக்கிறோம். அப்படியே கிண்டினா தான் அதில் ஊற்றவும் நல்லா கட்டி இல்லாமல் வரும். இல்லாட்டி அப்படியே கட்டி கட்டியாக திப்பி திப்பியாக இருக்கும். இது உடனே அரைச்சி உடனே சாப்பிட்றதுங்க. சுகரு, ப்ரெஷருக்கு, உடம்பு சத்து, ஹெல்த்து எல்லாமே உண்டு. கம்பு, கேழ்வரகு இது எல்லாமே உண்டு. சாதம் தான் ஒயிட் ரைஸ் தான் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். பிள்ளைங்க ஸ்கூலு விட்டு வந்தால் இது ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கூழ் மாதிரி கிண்டி கூட கொடுக்கலாம். இது வந்து நம்ம கஞ்சி தான் வைக்க போகிறோம். இதுக்கும் ஊறுகாய் மிளகாய்க்கும் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி கொதிக்குது, இதை ஊற்றிக்குவோம். இது வேகணும். மாவாக இருந்தால் டக்குன்னு வெந்துடும். இது வந்து வேக வைக்கணும். இது பாருங்க, உடச்சி போட்டு இதை இது பாருங்க, இது வேகணும். பாருங்க, இது மாதிரி தான் எங்கள் அம்மாச்சி செய்வாங்க. அதனால் நான் அதெல்லாம் செய்கிறேன். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். சோறு மாதிரி நல்லா வெந்து நல்லா குழஞ்சி வந்துடும். கம்மஞ்சோறு வந்து உடைக்காம அது போட்டு கொஞ்சம் ஊற வச்சு அது வ வடித்தோம்னா அது மாதிரி வரும். இது வந்து கஞ்சி. கஞ்சினா ஒன்று ரெண்டாக அது மாதிரி உடச்சிட்டு போடணும். கூழுனா மாவாக கிண்டி போடணும். மாவை அரைச்சி கிண்டணும். கிண்டி நைட்டு கரைச்சி வச்சுருந்து காலையில் தயிர் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, வேகுது, வெந்து வருது பாருங்கள். இது கஞ்சி வேகட்டும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. தெரியுதா? ஒன்று ரெண்டு தான் நம்ம உடச்சி போட்டுக்கணும். இதை வந்து அப்படியே வேணாலும் குடிக்கலாம், இல்லாட்டி அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ரெண்டு க கரண்டி சாதத்தை போட்டு இதில் போட்டு கூட சாப்பிட்லாம். இதில் ஒரு கரண்டி சாதத்தை போட்டு, ஏற்கனவே தான் உப்பெல்லாம் அதிலே போட்டிருக்கோமா, இதோடு சேர்த்து இது தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல், வெங்காயம், வெங்காயம் தான் பெஸ்ட்டு போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியது. அவ்வளோதாங்க, காலை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.